எனக்கும் மகிமை வேண்டும் என்பதால். இன்றைய உலகிலே வாழ்ந்து கொண்டிருக்கும் நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு வரவேண்டிய புகழ், பெருமை, மதிப்பு, மரியாதை, மாட்சிமை இவைகளெல்லாம் நமக்கு வரவில்லையே என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறோமே. என்னுடைய தாலந்துகள், திறமைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லையே, நான் இன்றைக்கு அடங்கி இருக்கிறேனே என்றெல்லாம் நினைத்து கொண்டிருக்கிறோமோ? ஆதியாகமத்தின் புத்தகம் 16ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த சாராய் ஆகாரை கடினமாய் நடத்தினபடியால் அவளை விட்டு ஓடி போனாள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவர், நீ உன் நாச்சியார் அண்டைக்கு திரும்பி போய் அவள் கையின் கீழ் அடங்கியிரு என்றால், இன்றைக்கு இருக்கிற இடங்களிலே இருந்து செய்ய வேண்டிய காரியத்தை செய்ய மனம் மறுத்து விடுகிறதே, அடங்கி இருப்பதற்கு மனம் மறுத்து விடுகிறதே, அவசரப்பட்டு வெளியேறிவிட வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோமோ? இன்றைக்கு நாம் கடினமாய் நடத்தப்படலாம், நமக்கு ஏற்ற கனம் நமக்கு கொடுக்கப்படாமல் இருக்கலாம், நம்முடைய தாலந்துகள் திறமைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படாமல் இருக்கலாம். ஆனாலும் அடங்கி இருக்க வேண்டிய காலகட்டம் வரை அடங்கி இருக்கும்படியாய் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறதே. கர்த்தர் மோசேயை கொண்டு மாத்திரம் பேசினாரோ, எங்களை கொண்டு பேசினதில்லையோ? எண்ணாகமத்தின் புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறதே. இதை கேட்டவுடனே ஆண்டவர் கோபப்படுகிறார். ஆண்டவர் மிரியாமுக்கு குஷ்டரோகத்தை வரவழைக்கும்படியாய் அங்கே எண்ணம் கொண்டு அதை செயல்படுத்துகிறார். இப்பொழுது இந்த மிரியாமுக்காக ஆரோன் மோசேயினிடத்தில் வேண்டுதல் செய்கிறார். மோசே ஆண்டவரிடத்தில் வேண்டுதல் செய்தாலும் 7 நாள் பாளையத்துக்கு புறம்பே விலக்கப்படக்கூடிய ஒரு நிலைக்கு இந்த மிரியாம் தள்ளப்படுகிறதை பார்க்கிறோம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, அதிகாலையின் மகனாகிய விடிவெள்ளியே, வானத்திலிருந்து விழுந்தாயே, ஜாதிகளை ஈனப்படுத்தினவனே, நீ தரையிலே விழ வெட்டப்பட்டாயே. நான் வானத்துக்கு ஏறுவேன், தேவனுடைய நட்சத்திரங்களுக்கு மேலாக என் சிங்காசனத்தை உயர்த்துவேன், வடபுறங்களில் உள்ள ஆராதனை கூட்டத்தின் பர்வதத்தில் வீற்றிருப்பேன் என்றும், நான் மேகங்களுக்கு மேலாக உன்னதங்களில் ஏறுவேன், உன்னதமானவருக்கு ஒப்பாவேன் என்றும் நீ உன் இருதயத்திலே சொன்னாயே. ஆண்டவரை ஆராதிக்கும்படியாய் மகிமைப்படுத்தும்படியாய் உருவாக்கப்பட்ட லூசிபர் கடைசியிலே ஆண்டவருக்கு ஒப்பாவேன் என்று சொன்னபடியால் கீழே விழத்தள்ளப்படுகிறானே. இன்றைக்கு நாமும் கூட நம்முடைய இருதயத்திலே பெருமை குடிக்கொண்டு விடாதபடி நமக்கு வரவேண்டிய கனமும் மகிமையும் மாட்சிமையும் ஒருவேளை கிடைக்கவில்லை என்றாலும் ஆண்டவருடைய வேத வசனத்தின்படி அடங்கி இருந்து ஏற்ற காலம் வரும் வரை நம்மை அவருக்குள்ளாய் நிலைத்திருக்க செய்து அடங்கி இருந்து உலக ஓட்டத்திலே தொடர்ந்து ஓடுவோம். குடும்பங்களிலே குழப்பத்திற்கும் உறவுகளிலே உடைவுக்கும் காரணமாய் மாறிவிடாதபடி, எனக்கும் மகிமை வேண்டும் என்று நினைத்து விடாதபடி எச்சரிக்கையாய் நடந்து கொள்ள இயேசுவே உம்முடைய கரத்திலே தருகிறோம், அர்ப்பணிக்கிறோம்.